ஹலோ காய்ஸ், நான் தான் ஆர்கே. இது உங்கள் RK ANIME LOVER. நீங்கள் போன எபிசோட் பார்த்து இந்த எபிசோட் வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மனோ பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். இது மட்டும் மனோ வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு பாருங்கள். சரி வாங்க, வள வளன்னு பேசாமல் வீடியோக்குள்ளே போகலாம். அந்த ஹண்ட்ரட் மட்டும் இருக்குது வந்து நின்று பார்த்துட்டு இருக்கு. இங்கே தானே இந்த பக்கம் தானே வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அந்த சிலந்தி குருவோட கணிப்பு கரெக்டாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த பக்கம் தான் அந்த முட்டாள் குழந்தை இங்கே தான் இருப்பான்னு நினைக்கிறேன். அவன் ஏதோ டிஃப்ரெண்ட்டான ஆர்ட் ஸ்டைலில் பயன்படுத்துகிறான்னு கேள்விப்பட்டேன். அவங்க கருவிலாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குமோ? எதுவாக இருந்தால் எனக்கு என்ன, நம்ம களத்தில் இறங்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. இங்கே தான் இடம் கண்டுபிடிச்சாச்சு, இறங்க வேண்டியதுதான். சரி, மூடு பனி தயாராக இருக்குது, மூடு பனி ஆரம்பிச்சுட்டு நம்ம உள்ளே இறங்க வேண்டியதான் அப்படின்னு அவன் நினச்சிக்கிட்டு இருக்கான். கண்டிப்பாக இதில் என்னோடய இரையை நான் வேட்டையாடியே தீருவேன். நான் வேட்டையாடி ரொம்ப நாள் ஆச்சு. இது நல்லா தான் இருக்கும். இந்த மூடு பனி வெளிக்கே யாரும் இல்லை, உள்ளே தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்னோடய இறை உள்ளே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, என்னோடய இறை எங்கே, எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு அவன் நினச்சிட்டு உள்ளே போயிட்டுருக்கான். இப்போ எப்படி வேட்டையாடுறது அவனை, எங்கே இந்த கண்டுபிடிக்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு த்ரெட்டு மட்டும் போகுது. ஓ, இவன் தான் என்னோட இரையா, அப்போனா இவனை தான் நம்ம வேட்டையாடணுமா அப்படின்னு அந்த ஹண்ட்ரடு அவனை பார்த்துக்கிட்டு இருக்கான் நம்ம ஹீரோவை. என்னடா அவன் ஒரு முட்டா வேலை இருப்பானோ, நான் அவன் பின்னாடியே வந்து நிற்கிறேன், அவன் கண்டுக்காமல் அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கான். சத்தியமாக மாஸ்டர் சொன்ன மாட்டான் இவனோட உடம்பு பயன்படும் தான் நினைக்கிறேன் அப்படின்னு அவன் நினச்சிக்கிட்டு இருக்கான். ஹீரோ வில்லத்தனமாக சிரிச்சுக்கிட்டு, இங்கே என்ன மூடு பண்ணி இவ்வளவு இருக்குது, எனக்கு கண்ணு ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். இதுதான் எனக்கான வாய்ப்பு, இப்போயே அவனை முடிக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு கையில் தன்னோட பவரை எடுக்கிறான். பவரை எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அங்கிட்டு யாரும் நடந்து வர மாட்டேன் தெரியுது. ஆமாம், அது என்ன டிஃப்ரெண்ட்டான ஆறா, அந்த ஆறா கொடூரமாக மாறுது. அனதர் பர்சனா, என்ன இவ்வளோ கொடூரமாக, என்ன எப்படி இவ்வளோ ஃபாஸ்ட்டாக என் பக்கத்தில் வந்தா, வாய்ப்பே இல்லை சொல்லிட்டு இருக்கும்போது அவன் மூஞ்சில் அடி, மூஞ்சில் வந்து ஒரு அடி தான் பறந்து போயிடுறான் அவன். அவன் வேற ஏதோ ஒரு பறவையை அனுப்பியிருக்க மாட்டேன் தெரியுதே அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். ஆமாம் ஆமாம் அப்படின்னு அவன் பக்கத்தில் இருக்க அந்த ஸ்பிரிட்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கு. அவனை பார்த்தா ஏதோ மூணாவது லெவலில் இருக்க மாட்டேன் தெரியுது. அவன் வந்து பிளாக் டீமனுங்கிற ஒரு இடத்துல இருந்தால் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவனோட பவர் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது, நீ எதிர்பார்த்ததோட அவன் கொஞ்சம் சக்திசாலியாக இருப்பான் போலையா அப்படின்னு அந்த ஸ்பிரிட்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கு. எதுவாக இருந்தால் எனக்கு என்ன, ஒரு ஜியாங்ஜி கிட்டே போய் ஒரு மார்ஷல் ஆர்டிஸ்ட் தோற்று போவானா அப்படின்னு சொல்லிட்டு அவன் தன்னோட பையிலேருந்து ஒரு பில்லு மட்டும் இருக்குது, அதை எடுத்து ஹீரோ அவனோட வாய்க்குள்ளே போட்டுக்கிறான். ஹீரோ அதை தின்னுக்கிட்டு இருக்கும்போதே அங்கிட்டு ஃபைட்டை தான் காட்டுறாங்க. பிடிச்சி போட்டு வெளு வெளுன்னு பிடிச்சி போட்டு வெளுத்துக்கிட்டு இருக்கா அவன் குயிங்ஜிங். ஏன்னா ஒம்பது டிராகன் குடும்பத்தோட இருக்க மூத்த பொண்ணு குயிங்ஜிங் இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா, வாய்ப்பே இல்லையே, அவள் எப்படி இங்கே வந்தா அந்த அண்டர் நினச்சிக்கிட்டு இருக்கு. அடாச்சே, இவன் இங்கே இருப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே, இப்போ நான் என்ன பண்ணுறது, ஐயோ இப்போ நான் எப்படியாச்சும் போராடி ஆகணுமே, நான் எனக்கு போராட நினச்சாலும் வழி விட மாட்டேங்கிறாள் அவ. நான் என்ன தான் ட்ரை பண்ணாலும் கண்டிப்பாக முடியலை என்னால். ஒவ்வொரு அட்டக்கும் இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது, கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை. நாம்கும் குடும்பத்துக்கு ஒண்டியும் தெரிஞ்சு கண்டிப்பாக இது பெரிய பிரச்சனையில் தான் போய் முடியும். அதோட நான் இந்த மிஷினை முடிக்கலைன்னா என்னோடய மாஸ்டர் அந்த கொடூரமானவன் என்னை பிடிச்சி சித்திரவாதலை செய்வான் அப்படின்னு அந்த ஹண்டை நினச்சிக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக இப்படி தப்பிச்சுக்கிட்டே இருந்தேன்னா கண்டிப்பாக நான் சாவுறது நிச்சயம். குயிங்ஜிங் ஸ்வாட் டெக்னிக் அப்படின்னு ஒரு ஸ்வாட் டெக்னிக் பயன்படுத்துகிறான். என்ன உன்னால் போட்டி போட முடியலையா?
அப்படின்னு ஹீரோட சிஸ்டர் சிரிச்சுக்கிட்டு இருக்கான். அவன் நினைக்கிறேன் நான் சாக போகிறேன்னு நினைக்கிறேன், ஆனால் நான் வந்து ஒரு ட்ரைப்பை சேர்ந்தவன், கண்டிப்பாக நான் சாக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பின்னிட்டு இது உன்னோட தப்பு தான், நீ தான் இதை தேர்ந்தெடுத்த, இப்போ இதுக்கு நீ தான் பொறுப்பாக போகிற, நான் அப்பயே வார்னிங் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொடூரமான உருவத்துக்கு மாறுறான். பார்த்தா பயங்கரமாக பெருசாக மாறிட்டு இருக்கு. அவன் கை காலெல்லாம் ஏதோ ஆயுதம் வர மாட்டம் தெரியுது, அந்த கையில் ஒரு ஸ்வாடு வர மாட்டம் இருக்குது. அவனுக்கு எதுக்கே ஹீரோட சிஸ்டர் ஒரு பூச்சி மட்டும் நிற்கிறான். இவனா இவ்வளோ பெருசில் போயிட்டான், இவனை இப்போ எப்படி நான் சமாளிக்கிறது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். அடிச்சுக்கிட்டே சொல்கிறான் ஹீரோட சிஸ்டரை, நாம்கும் குடும்பத்தில் இருக்க ஒருத்தவங்க தான் எனக்கு இந்த ஆர்டரை கொடுத்துருக்காங்க, அதனால தான் நான் இங்கே வந்திருக்கேன், ஒழுங்கு மரியாதை பின் வாங்கிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அட்டாக் பண்ணுறான். என்னது நாம்கும் குடும்பத்தை சேர்ந்தவனா? கண்டிப்பாக இது அம்மாவாக தான் இருக்கணும், அம்மா இது மட்டும் தப்பான வழியில் போகிறத நான் தடுத்து நிறுத்தி ஆகணும், அதோட இந்த முட்டாப்பாயில் இந்த முரட்டு டீமன் நான் கண்டிப்பாக தடுத்து நிறுத்தணும், இவனை எப்படியாச்சும் பிடிச்சி இதுக்கு பின்னாடி யார் இருக்கான்னு நான் கண்டுபிடிச்சி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோட சிஸ்டரும் சண்டை போடுறதுக்கு தயாராகிட்டு இருக்கான். ஒரு வெட்டு வெட்டம், ஆனால் அந்த வெட்டம் மேலே உழுவலை, ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போயிடுங்க, இல்லைன்னா நான் உங்களை கொல்ல வேண்டியது இருக்கும் அப்படின்னு அவன் அட்டாக் பண்ணுறான். அட்டாச்சே நம்ம இப்படியே சண்டை போட்டுக்கிட்டே இருந்தால் வாய்ப்பே இல்லை, இவ்வளோ நம்மளுக்கு ஈக்குவலாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காளே, இந்த மூடு பண்ணி வர குறைஞ்சிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கு, எப்படியாச்சும் என்னோட மிஷன் நான் முடிச்சாகணும், இதுக்கு நான் என்ன பண்ணுறது, பேசாமல் ஒட்டும் நீக்களுக்கு நான் பயன்படுத்த வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கழுகு மட்டை இருக்குது, அதை பயன்படுத்துகிறான். அதை பார்த்தா கழுகு மட்டை தெரில, ஏதோ வித்தியாசமாக தெரியுது. அதுவும் ஆ எனக்கு இந்த வந்துருச்சு ஆர்டரு, நான் இப்போ போய் அவனை தாக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பறந்துக்கிட்டு இருக்கிறது. ஹீரோ போய் அட்டாக் பண்ணுறதுக்கு வேக வேகமாக சுற்றி சொலண்டு சொலண்டு இந்த அட்டாக் பண்ண போகிறேன்டா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கு. நம்ம ஹீரோவும் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கான். நான் மாஸ்டர் அந்த கழுகு நம்மளை தான் அட்டாக் பண்ண வருதுன்னு நினைக்கிறேன், நம்ம பிடிச்சி சூப்பு போட்டுடலாமா? இல்லைடா நம்ம கழுகு சூப்பு போட வேண்டாம், அதை ஸ்ப்ரை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த ரெண்டு ஸ்பிரிட்டும். சரி இப்போ அந்த கழுகு என்னடா பண்ண போகுது, இவ்வளோ ஹைட்டில் பறந்து போயிட்டு இருக்க, இந்த வாய்ப்புக்காக தான் நானும் காத்துக்கிட்டு இருந்தேன், அவன்கிட்ட கடைசி இருக்க ட்ரம்ப் கார்டும் பயன்படுத்துகிறானா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த கழுகு வேக வேகமாக வந்துக்கிட்டு இருக்கு. என்னோட மாஸ்டர் சொன்ன மாட்டமே, என்னோட இலக்கை நான் பார்த்துட்டேன், அவனை பித்து ஒரே அடி தான் அடித்து மல்லாத்துட்டு நான் என்னோட மாஸ்டர்கிட்ட போய் பெருமையாக பீத்தி பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கழுகு நினச்சிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம ஹீரோ அட்டாக் பண்ணுறதுக்கு பக்கத்தில் வந்துடுது. ஹீரோ என்ன என்ன நீ அட்டாக் பண்ண வந்திருக்கியா அப்படின்னு ஒரு முறை மறப்பான் பாருங்க. அந்த கழுகு அரண்டு போயிடும், என்னடா அது இவ்வளோ கொடூரமான ஒரு ஆரவாக இருக்குது, கில்லிங்க நண்டு அப்படின்னு பார்த்துட்டு இருக்குது. அடே அவனுக்கு ஒன்றும் தெரியாது சின்ன பையன்னு சொன்னீங்களடா, இவன் என்னடா இவ்வளோ பெரிய பவரை வச்சுக்கிட்டு இருக்கான், விட்டா நம்மளை கைமா பண்ணி வறுத்து வத்தல் போட்டுருவாங்க போலையே அப்படின்னு அந்த கழுகு நினச்சிக்கிட்டு இருக்கு. வந்த வேகத்துக்கு சரட்டுன்னு போய் அங்கிட்டு சொல்லுவது. ஆமாம் இப்போ என்னை அட்டாக் பண்ண வந்துச்சு அந்த கழுகு எங்கடா போணுச்சு? பார்த்தா பக்கத்தில் போய் மல்லாந்து கிடக்கு அந்த கழுகு. ஹீரோ ஓ பக்கத்தில் போய் சொருவிடுச்சா அப்படின்னு ஹீரோ அந்த கழுகு பக்கத்தில் போயிட்டுருக்கான். ஓ இந்த கழுகை நல்லா தான் உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு அந்த ரெண்டு ஸ்பிரிட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் எல்டர் நண்பர்களே மறந்துடாதீங்க. அது ரெண்டு ஸ்பிரிட்டும் பார்த்துக்கிட்டு ஆ இது நல்லா தான் உருவாக்கிறாங்க, நல்லா ஸ்ட்ராங்கான உடம்பு தான் இருக்குது இந்த கழுகு, இது நூற்றி பத்தொம்போதாவது கழுகுன்னு நினைக்கிறேன், இது உருவாக்குறதுக்கு நல்ல மெட்டீரியல்ஸ்லாம் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு அந்த ரெண்டு ஸ்பிரிட்டும் சொல்லிகிட்டு இருக்கு. ஏன் இதனால் உங்கள் ரெண்டு பேருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோ அப்படின்னு கீரை கேட்குறான். ஏய் முட்டாள் கழுக எந்திரா ஒழுங்கா மேலே அப்படின்னு கீரை கூப்பிட்றான். ஐயோ நம்ம நடிக்கிறதை கண்டுபிடிச்சாங்களே. எஸ் சார், இந்த எந்திரிச்சிட சார், என்ன வேணும்னு சொல்லுங்கள் சார், டீயா காப்பியா சார் அப்படின்னு அந்த கழுகு கேட்டுக்கிட்டு இருக்கு. டேய் நீ என்னடா டீ பண்ண விற்க வந்த இங்கே, ஒழுங்கு மரியாதை எந்திரிச்சு நான் உனக்கு ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தருவேனா, அதை நீ கரெக்டாக செய்வியா? நான் சொல்கிறது என்னென்னா அவனோட சண்டை போடுவியா இல்லை என்னோட சண்டை போடுவியா?
அந்த கழுகே மிரண்டு போயிடுது. ஐயையோ அவனோட இவன் கொடூரமாக இருக்கானே, நீ இந்த ரெண்டு ஆப்ஷனில் ஏதாச்சும் ஒன்று தான்ப்பா தேர்ந்தெடுக்கணும், எதை தேர்ந்தெடுக்க போகிற? இந்த தேர்ந்தெடுத்துட்டேன் சார், அவனை தான் சார் போய் நான் அட்டாக் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது வேக வேகமாக போயிட்டு அந்த அட்டாக் பண்ணிட்டு இருக்கானே அவனையே பிடிச்சி போட்டு கொத்து கொத்துன்னு கொத்திட்டு இருக்கு. என்னாச்சு இந்த ஒட்டுண்ணிகளுக்கு என்னாச்சு? நம்மளோட கட்டுப்பாட்டை மீறிட்டோ? இல்லை நம்ம கட்டுப்பாட்டை வேற ஒன்று எடுத்துக்கிட்டானா? வாய்ப்பே இல்லை. இல்லை இந்த கழுகோட அவன் பவர்ஃபுல்லாக இருக்கானா? வாய்ப்பே இல்லை, என்னோட கட்டுப்பாட்டையும் அவன் எடுத்துக்கிட்டான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஹீரோட சிஸ்டர் பின்னாடியெல்லாம் வந்து பவர்ஃபுல்லான ஒரு அட்டாக் லான்ச் பண்ணுறான். ஹீரோவோட சிஸ்டர் அவனோட ஒத்த கையை ஒன்றே துண்டா எடுத்துருவா. அவன் நினைப்பான், என்ன எதுக்கு என்னோட ஒத்த கையை ஒன்றே துண்டா எடுத்துருக்காங்க? ஏன் நான் நாம்கும் குடும்பத்துக்கு ஆதரவாக இருக்குமோ, அதனால தான் என்னோட ஒத்த கையை ஒன்றே துண்டா எடுத்திருக்கியோ, உன்னோட அட்டாக் நீ ஃபுல்லாக பயன்படுத்த வேண்டியதானே அப்படின்னு கேட்பான். டேய் பைத்தியக்காரா, நான் ஃபுல் அட்டாக்கையும் பயன்படுத்த தான் போகிறேன், உன்னை அணு அணுவாக சித்திரை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தான்டா வெட்டி துண்டு துண்டாக்க போகிறேன் அப்படின்னு ஹீரோட சிஸ்டர் சொல்லிட்டு வந்துக்கிட்டு இருக்கான். அப்படி அவன் ஹீரோட சிஸ்டரை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே அவனு மூஞ்சில் வந்து பச்சைக்குன்னு ஒரு கோடு விழுது. யாருன்னு பார்த்தா நம்ம பறவை பையன் தான். பறவை வந்து மூஞ்சிலே கோடு போட்டு வரட்டாமே டொர்ருன்னு கிளம்பிடுறான். அடே பைத்தியக்கார பறவையை கையில் மாட்டினோன்னு பிடிச்சி சூப்பு வச்சு குடிச்சிருவான்டா அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கான். இந்த ஒட்டுண்ணி பறவை அவனோட கண்ட்ரோலுக்கு எப்படிடா போணுச்சு அப்படின்னு அவன் நினச்சிக்கிட்டு இருக்கும் போதே, டேய் தம்பி சண்டையில் கவனத்தை செலுத்துறா அப்படின்னு சொல்லிட்டு எவன் அண்டு எர்த்து டெக்னிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெக்னிக்கை பயன்படுத்துகிற ஹீரோட சிஸ்டர் பயங்கர பவர்ஃபுல்லான ஒரு அட்டாக் அவன் மேலே லான்ச் ஆகுது. அவனும் ச்சே என்னோட டீமன் ஃபார்ம் போயிடுச்சு, இப்போ நான் என்ன பண்ணுறது, கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஃபாகு வேறு மறைஞ்சிக்கிட்டு இருக்கு, நான் இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு திரும்பி பின்னாடி கை கிடக்கிறத பார்ப்பான். என்னோடய கை அங்கே தானே கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பவர்ஃபுல்லான அட்டாக் பண்ணுற மட்டும் பண்ணிவிட்டு டக்குன்னு அந்த கையை நோக்கி ஓடுறதுக்கு தயாராகாம அவன் அந்த கையை நோக்கி ஓடுவான். ஓடிக்கிட்டு இருக்கும்போது ஹீரோட சிஸ்டர் சுதாச்சிருச்சு அவனுக்கு முன்னாடி அந்த கையை எடுக்கிறதுக்கு போயிட்டு இருப்பான். அந்த பறவையும் வந்துக்கிட்டு இருக்கும். அவன் டக்குன்னு நின்றுட்டு அந்த கையை கிட்ட அவங்க ரெண்டு பேரும் போனதுக்கப்புறம் அந்த கையை வெடிக்க வச்சிருவான். வெடிக்க என்ன வெடிக்க வச்சிட்டானா அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் டக்குன்னு அங்கேருந்து டச் பண்ணிடுவாங்க. சிஸ்டரு கத்தி எடுத்துகிட்டு அட்டாக் பண்ணுறது தயாராக நிற்பான். அவனை பார்த்து அவன் சிரிச்சுக்கிட்டே கையில் ஒரு பில்லு மட்டும் எடுப்பான். அந்த ஜியாங்ஸியை பார்த்து தப்பிச்சு போவாதடா ஜியாங்ஸி, உன்னை கொல்லாம போட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எம்பி ஒரு ஆன்னு கத்திக்கிட்டு அவனை அட்டாக் பண்ணது போயிட்டு இருப்பான். ஹீரோட சிஸ்டர் கிட்ட வந்தோடனே அந்த பில்லை உடப்பான். டக்குன்னு அங்கேருந்து காற்று மட்டும் மறைஞ்சு போயிடுவான். ச்சே மிஸ் பண்ணிட்டானே, எப்படி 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 அவனை மிஸ் பண்ண அப்படின்னு ஹீரோட சிஸ்டர் நினச்சிக்கிட்டு இருப்பான். அக்கா அக்கா அது இங்கேருந்து தப்பிச்சு போட்டோம், ஒடுங்க ஒடுங்க ஒடுங்க, நான் வந்து பெரிய ஒரு பிளான் வச்சுருக்கேன். என்னது அது இங்கேருந்து தப்பிச்சு போட்டுமா? ஏன் அந்த ஜியாங்ஸி இங்கேருந்து தப்பிச்சு போனால் தான் நம்மளால் அதை பிடிக்க முடியும். ஒரு பவர்ஃபுல்லான ஜியாங்ஸி நம்மளை அட்டாக் பண்ணிட்டு போயிருக்கு, அதை தப்பிச்சு போட்டுன்னு இப்படி கேர்ஃபுல்லாக சொல்லிக்கிட்டு இருக்க. இல்லை இல்லை நான் அது தப்பிச்சு போட்டுன்னு சொல்லலை, அதை நான் அதுகிட்டேருந்து நிறையா இன்ஃபர்மேஷனை நான் கறக்க வேண்டியது இருக்குது, அதனால தான் நான் அது தப்பிச்சு போட்டுன்னு சொன்னேன் அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கான். அந்த ஜியாங்ஸி இங்கே ஒரு ஸ்பெல்லை போட்டு வச்சிருக்கு, அதனால இங்கே நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. ஆனால் அந்த ஜியாங்ஸி இங்கேருந்து வெளில போயிட்டுனா கண்டிப்பாக நம்மளால் எதுவும் பண்ண முடியும். இப்போ இருக்க என்னோடய பவருக்கு வச்சு ஜியாங்ஸியை சமாளிக்க முடியுமான்னு தெரில, ஆனால் நான் ட்ரை பண்ணுறேன் ஹீரோட சிஸ்டர் சொல்கிறா. ஆனால் அம்மா தான் இவனை ஹையர் பண்ணியிருப்பான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு ஹீரோட சிஸ்டர் சொல்லிகிட்டு இருக்கான். ஒரு போரில் முட்டாள்தனமாக தோற்று போகிறதுக்கு நான் என்ன பைத்தியக்காரனா, ஒரு அறிவாளி எப்படி சிந்திப்பானோ அது மட்டும் தான் நான் சிந்திப்பேன் அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கான். இவனுக்கு இப்போ எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? ஆனால் இந்த டாங்குளமே ஒரு ஏமாத்து வலிக்கு பேர் போந்ததாக இருக்குது அவனுக்கு.
நான் எப்படியாச்சும் அவனுக்கு சொல்லி புரிய வச்சே ஆகணும் அப்படின்னு ஹீரோட சிஸ்டர் யோசிச்சுக்கிட்டு இருக்கான். உன்னை எல்லாரும் ஏமாற்றிக்கிட்டே இருக்காங்க, அவனுக்கு எப்படி நான் சொல்லி வச்சு புரிய வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கிட்ட ஒரு பறவை, அக்கா இங்கே பாருங்களேன் நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு கையை தூக்கி காட்டிகிட்டு இருக்கு. என்னது ஒரு ஜியாங்சியா, நீ இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, நீ ஒரு ஜியாங்சி தானே, நீ இங்கே இருக்கியா அப்படின்னு ஹீரோட சிஸ்டருக்கு கோவம் ஆகுறா. ஐயையோ அடுத்து நம்ம தானா, எப்படியாச்சும் தப்பிச்சாகணுமே, மாஸ்டர் என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு அந்த பறவை கடந்து கத்திக்கிட்டு இருக்கு. ஹீரோட சிஸ்டர் வெறி கொண்டு பார்த்துக்கிட்டு இருக்கு அந்த பறவை. அங்கே அடி வாங்கினவன் தப்பிச்சு வேறு இடத்துல டெலிபோர்ட் ஆகி வர மட்டும் தெரியுது. எப்பாடா ஜஸ்ட்டு மிஸ்ரா, இல்லைன்னா என்னோடய உயிரே போயிருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். ச்சே என்னோடய கையை போயிடுச்சு, கண்டிப்பாக என்னோடய கையை என்னால் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண முடியும். ஆனால் மிஷின் முடிக்காமல் போனதுனால என்னோடய மாஸ்டர் சும்மா விட மாட்டானே. ஒரு ஒட்டுண்ணி பறவை வேறு இழந்துட்டேன், இது கண்டிப்பாக மாஸ்டர் சும்மா விட மாட்டார். இது மட்டும் தோல்வி அவர் பார்த்ததே கிடையாது. இப்போ நான் எப்படி போய் அவர்கிட்ட சொல்கிறது, நான் முதல்ல எப்படி போகிறது, அந்த அவனை எப்படி நான் விட்டுட்டு போகிறது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே அந்த பொண்ணு ஒண்டியாங்கன்னா கண்டிப்பாக அவனை கொண்டு போட்டான் அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கும்போதே பின்னாடி ஒரு குரலே இருக்குது, நீ ரெஸ்ட் எடுக்கணும்னா இன்னும் கொஞ்சம் தூரம் போயிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அங்கே நடந்து வந்துக்கிட்டு இருக்கோம். என்னதுடா அது பின்னாடி ஏதோ குரல் இருக்குது, இவன் பூரா நம்ம பின்னாடி வந்தான் அப்படின்னு அவன் நினச்சிக்கிட்டு இருக்கான் மனசுக்குள்ளேயே. அடாடே நீயா, நீ எப்பட்றா, வாய்ப்பே இல்லை, இவன் எப்படி நம்மளை பின்தொடர முடியும், இதுக்கு வாய்ப்பே இல்லையே, அப்போனா இவன் கண்டிப்பாக என்னை பின்தொடர்ந்து வந்திருக்கானா, இவன் அப்போனா கொஞ்சம் பவர்ஃபுல்லாக தான் இருப்பான் போல, அப் கண்டிப்பாக இவன் பின்னாடி ஏதோ ஒரு மந்திரவாதி தான் இருக்கணும், இவனை கண்டிப்பாக யார் இருக்கான்னு கண்டுபிடிச்சாகணும், எனக்கு கிடச்ச நல்ல வாய்ப்பு, ஒட்டுண்ணி பறவையும் கண்டுபிடிக்கணும், அதை என்னோடய கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும், அதோட இவனோட மாஸ்டர் யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாம், இந்த வாய்ப்பை நான் பயன்படுத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவனோட கண்ணில் ஏதோ தெரியுது. என்னன்னு பார்த்தா நம்ம ஹீரோவோட ஆறா தெரியுது. நண்பர்களே மழை பயங்கரமாக வந்துருச்சு, இதுக்கு அங்கிட்டு எடிட் பண்ண முடியல, அதனால கோச்சிக்காதீங்க. நெக்ஸ்ட்டு சாப்டரில் எடிட் பண்ண வேண்டியதெல்லாம் இப்போ ப்ரிவியூவாக பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கிறது தான், அதை அப்படியே அடுத்த சாப்டரில் நான் போட்டு நான் அதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்து போட்டுடுறேன். அதனால கோச்சிக்காதீங்க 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 நண்பர்களே. நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஒழுங்காக நான் பண்ணிடுறேன். நான் பெரிய வீடியோ தான் பண்ணலாம் பார்த்தேன், ஆனால் மழை வந்துடுச்சு நண்பர்களே. ஹீரோவோட புது லுக்கை பாருங்கள், ஆனால் வேறு லெவலில் இருக்கும். நெக்ஸ்ட்டு சாப்டரில் நான் ஃபுல்லாக ஆட் பண்ணி எக்ஸ்ப்ளனேஷனோட போட்டுறேன்.